அப்ப மட போட்டே.
ஓகே, அஸ்மி சொன்ன மாதிரி இன்றைய பார்த்தீங்கன்னு சொன்னால் அஸ்மியோட அப்பம்மாட birthday. மா
ஹாப்பி birthday அப்பம்மா.
ஹாப்பி birthday அப்பம்மா.
மச்சி, நீங்க என்ன பண்றீங்க?
ஓய், நானா நான் இப்போ உடுப்பு துவச்சி கொண்டு அஸ்மி. நான் தான் ரைஸ் போட போகிறேன். ஏற்கனவே மாமி வந்து
எண்ணெயை ஊத்தி
ஆ என்ன சட்டி வைக்காம அடுப்புல எண்ணெய் ஊற்றலாமா? ஆனால்
அக்கா ஏத்திட்டு போற விடிய காலமா இவனை நான் தான் ஏத்திட்டு போறேன்.
மெஸ்ஸி, நீங்க எங்க போறீங்க? கொஞ்சம் தூ கட்டத்தூளும் மிளகுத்தூளும் போட்டிருக்கோம். வேணும்னு சொன்னால் உரா. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய ரைஸ் வந்து ரெடியா.
இதுல கொளுத்தினா நான் தெரிக்க மட்டும் மண்ணல்ல.
ம் ஓகே, அப்படியே கேக். birthday to you. Have முட்டை ரைஸ், அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சிக்கன் சிக்கன் பீஸ் என்ன. ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to S S vlog. இன்றைக்கு எங்கள் சேனலில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து ஒரு கொஞ்சம் ஸ்பெஷலான டேன்னு தான் சொல்லலாம். ஆனால் வந்து ஸ்பெஷலான டேயில் வந்து நாங்கள் விடியவே தொடக்கையில் என்னென்னு சொன்னால் பின்னேரம் போல தான் எல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணாங்க. ஓகே, அது என்ன ஸ்பெஷலான்னு சொல்லுவேன்.
ஹாய் ஹாய், மரக்கறி பேச இல்ல பாய்.
அஸ்மி, என்ன இன்றைக்கு ஸ்பெஷல்? இன்றைக்கு என்ன நாள்?
திங்கக்கிழமை
திங்கக்கிழமை. திங்கக்கிழமை இன்றைக்கு என்னது?
அப்ப மட போட்டே.
ஓகே, அஸ்மி சொன்ன மாதிரி இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அஸ்மியோட அப்பமாட birthday, மாமியிட வந்து பிறந்த நாள். அதுக்கு வந்து மார்னிங் வந்து ஒன்றுமே செய்யலை. வந்து இப்போ பின்னேரம் போல தான் வந்து எல்லாருமா ரைஸ் போட்டு தெரியும் தானே. முதல் தான் கொஞ்சம் வயிறெல்லாம் தனியாக இருந்துச்சுன்னா இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாரும் யாரு மச்சான் மச்சான் எல்லாருமே வந்து சுற்றி வர பார்த்தா எங்களோட சொந்தக்காரரே வந்து ஒரு ஃபம் என்ன ஒரு ஃபங்க்ஷனுக்கு வரக்கூடிய ஆட்களுக்கு சமம் அவ்வளோ பேர் தான் நிற்கிறோம். இப்போ அவ்வளோ பேருக்குமே வந்து பின்னேரம் வந்து ரைஸ் போட்டு சாப்பிட போவோம். சரி, சாப்பிட போகிறோம். ஓகே, அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ரைஸுக்கு வந்து மிளகறி எல்லாம் வாங்கி கொண்டு வந்திருக்கேன். இப்போ வந்து கழுவி எல்லாமா வந்து வெட்டுவோம். அதுக்கு முதல் வந்து நான் ஏற்கனவே விஷ் பண்ணிட்டேன் மாமிக்கு. நான் ரெண்டாலும் ஒரு உங்களுக்கு திரும்பி போய் விஷ் பண்ணுறேன். ஓகே, அஸ்மி விஷ் பண்ணுங்க.
ஹாப்பி birthday அப்பம்மா.
ஹாப்பி birthday அப்பம்மா. Wish happy birthday. Okay, பா எத்தனாவது பிறந்த நாள் உங்களுக்கு? ஐம்பத்தஞ்சு. ஐம்பத்தஞ்சாவது பிறந்த நாள். ஓகே, அறுபதாவது பிறந்த பிறந்த நாளை வந்து கொஞ்சம் ஸ்பெஷலாக செய்வோம். என்ன செய்ய, நான் ஐம்பதாவது செய்யலை தானே. சரி, ஐம்பத்தஞ்சை விட நாங்கள் வந்து அறுபதை வந்து கொஞ்சம் ஸ்பெஷலாக வந்து செய்வோம். அப்போ கொஞ்சம் நாங்களும் கொஞ்சம் டெவலப் ஆகி கொஞ்சம் நல்ல நிலையில் இருப்போம். அப்போ கட்டாயம் வந்து அறுபதாவது பிறந்த நாள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் சிறப்பாக செய்வோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சமைக்க போகிறோம். என்ன சமைக்க போகிறோம்? ரைஸ், முட்டை ரைஸ். அப்படியே நீங்கள் இப்போ சோகமாக இருக்கிற மாதிரி கிடக்கு. ஒரு முகத்தில் ஒரு பிறந்த நாள் சந்தோஷம் தெரியலை உங்களோட முகத்துல.
சமைச்சு நிற்கிறேன்.
கல ஆனால் இல்லை, அவன் முகத்தில் வந்து ஏதோ தெரியுது, ஏதோ ஒரு கவலையாக நிற்கிறான்னு வடிவாக தெரியுது பார்க்க. ஓகே, நாங்கள் வந்து இப்போ அவள் அழ வைக்காம என்னன்னு சொன்னால் கண்ணால் தண்ணி வர மாதிரி கிடக்கு. ஏதோ அவக்குள்ளே நிறைய பிரச்சனை கவலையில் இருக்கலாம். ஓகே, நாங்கள் இப்போ வந்து சமைப்போம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ மழை ஓய், நானா நான் இப்போ உடுப்பு துவச்சி கொண்டு இருக்கேன் அஸ்மி.
அம்மாச்சி, நீங்க என்ன பண்றீங்க? உடுப்பு துவைக்க நீங்க ஏதோ பண்றீங்க.
ஓ, என்ன செய்யறேன்? நான் ஏதோ பண்ணுறேன்னா என்ன பண்ணுறேன்?
கேரட் சீவுறீங்க.
கரைச்சி விடணா தெரியுதானே?
ஆமா,
எப்பயும் கேட்குறீங்க நீங்க?
அங்கட அங்கட ஸ்கூல்ல கமலா அம்மா கேரட் வெட்டி தந்தவா.
ஒரே கமலாமா கமலாமா தான். ஓய், அங்கால இன்னொரு ஆள் சத்தம் கேக்குது. என்ன? ஓய், என்னையா? ஓகே, என்ன கரெக்டாக சீவி போட்டு நாங்கள் வந்து லீக்ஸ் எல்லாத்தையும் மலை மலண்டு போட்டோம். ஓம் ஓம் ஓம், சரி சரி சரியா. மற்றது வந்து என்னடா அஸ்மி, உங்களோட அப்பா அம்மாவுக்கு என்ன கொடுக்க போறீங்க கிஃப்ட்?
அவக்கு தெரியும், நாங்களே வீடியோல சொல்லக்கூடாது.
சு அஸ்மியை பார்த்தீங்களா? அந்த என்ன பிக்கப் ஆகி வந்து சரி. இப்போ என்ன செய்ய நாங்கள் மலை மலண்டு எல்லாத்தையும் வந்து சீவிட்டு நாங்கள் வந்து வெட்டி போட்டு உங்களுக்கு காட்டுறோம். வெட்டி போட்டு வந்து நாங்கள் வந்து என்ன கிஃப்ட் ஒன்றுமே கொடுக்கல, அதையுமே போய் கடையில் வாங்கி கொண்டு வருவோம். ஓகே ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். ரைஸுக்கு வந்து நான் தான் ரைஸ் போட போகிறேன். ஏற்கனவே மாமி வந்து இங்கே ரைஸுக்கு வந்து சோறு வந்து காய்ச்சி வச்சுட்டா பாருங்க, நல்ல பதமாக மஞ்சள் எல்லாம் போட்டு ரைஸ் சோறு வந்து காய்ச்சி வச்சுட்டா. இந்த ஆள் பார்த்தீங்கன்னா நாங்கள் லீக்ஸும் வந்து வெட்டி வச்சிருக்கிறோம். அப்படியே கேரட் வந்து துருவி வச்சிருக்கிறோம். இந்த ஆள் பார்த்தீங்கன்னு சொன்னால் முட்டை பதினஞ்சு முட்டை முட்டையை வந்து நல்லா அடித்து வச்சிருக்கோம். ஒன்றொண்டா ஊற்றி கூழ கூழான முட்டை கூழ் இல்லாத முட்டைன்னா ஒன்றொண்டா ஊற்றேக்கான் தெரியும். முட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா அடித்து வச்சிருக்கோம். இஞ்சால வெங்காயம், இஞ்சால உள்ளி. சரிங்க. ஆனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரைஸுக்கு வந்து ஓகே ரைஸுக்கு வந்து வெங்காயம் எல்லாம் போடுறதே இல்லை. என்ன செய்வாங்கன்னு சொன்னால் முட்டையை அடித்து போட்டு அதுக்குள்ளே ரைஸையும் போட்டுட்டு, ஆமாம் சமைக்கிற சொல்லிட்டு முட்டையை அடித்து போட்டு அதுக்குள்ளே வந்து சோறை போட்டுட்டு அதோட வந்து மேலால் வந்து கேரட் எல்லாம் லீக்ஸ் எல்லாம் தூவி விடுவாங்க.
அம்மா நான் சமைக்கட்டா? அப்பம்மா நாங்கள் வந்து அதுக்கு நாங்கள் கரெக்டாக இருக்கிறோம்.
நாங்கள் வந்து வீட்டை செய்ய கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கணுன்றதுக்காக இவ்வளோ வெங்காயம் எடுத்து வச்சிருக்கோம். வெங்காயம் எல்லாம் போட்டு நான் செய்கிறத வந்து நீங்கள் பாருங்க. ஓகே சரி மாஸ்மி.
ஆ செய்யலாம். நான் தான் இன்னைக்கு செய்ய போறேன்.
ஓகே ஆ ஓகே வாங்க.
சரி வாங்க.
இப்போ வந்து அப்போ என்னென்ன செய்கிறேன்னு சொல்லுங்க. அப்போ
எண்ணெயை ஊற்றி
ஆ என்ன சட்டி வைக்காம அடுப்பில் எண்ணெய் ஊற்றலாமா?
சட்டி வச்சு எண்ணெயை ஊற்றி
ஆ ஆ ஈ ஈ எல்லாம்
கேரட்டை போட்டு அதை நல்லா வதக்கி எடுத்த பிறகு லீஸ்ட்டை போட்டு நல்லா வதக்கி அது அதுக்குள்ள முட்டை ஊற்றி சோறை போட்டு ரைஸ் ரெடி.
ம் ஆ லீஸ்ட்டை போட்டு ம் Okay done. இப்போ என்ன தெரியுமா சொல்கிறேன், கொமன்ல சின்ன பிள்ளையில வச்சுக்கொண்டு சமைக்க வேணாம்னு சொல்கிறேன். அப்போ நீங்கள் என்ன செய்ய போறீங்களா? தள்ளி நிற்க போறீங்களா? சரியா? இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் சட்டி அடுப்பில் வச்சிருக்கோம்.
அக்கா வரல.
அடுப்பு ஆன் பண்ணி நல்லா சட்டி சூடாகட்டும்.
அக்கா
என்ன செய்கிறேன்னு சொல்லி பார்ப்போம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா சட்டி சூடாகிட்டு இப்போ வந்து எண்ணெய் விடுவேன்.
எண்ணெய் நல்லா கொதிக்கட்டும்.
என்ன கொதிக்கிற வடிவ பாருங்க, மினுக்குதா அப்படியே.
என்னம்மா என்ன கொதிக்க அஸ்மின பாசம் தான் கொஞ்சம் கொஞ்சமா விளங்காது.
என்ன கொதிக்கிறது அப்படிதான்.
என்ன கொதிக்கிற வழியை பாருங்க, மினிக்குதா?
அங்க பாருங்க,
ம் என்ன அஸ்மி
கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே அந்த தண்ணி நாங்க பபிள்ஸ் விடுறோம்.
பபுள்ஸ் வர மாதிரி வருமே இதுல? ம் கொதிச்சா வருமா?
ஓ கொஞ்சம் கொஞ்சமா. ஓ அந்த அப்படி தெரியுது.
ஓகே.
அந்த
ம்
அந்த எனக்கு மினுக்கு மாதிரி தெரியுது, மினுக்கின மாதிரி.
ஆ மினிக்கின மாதிரி.
நான் போட்டேன்
ஐயோ அம்மாச்சி, சின்ன பிள்ளைகள் வந்து அஸ்மி சமையல் வேலை
எடுத்து நான் சமைச்சு பழம் பெரிய ஆளா வந்த பிறகு.
பாப்பா. அஸ்மி அஸ்மி எண்ணெய் வச்சுட்டான்னு தெரியுமா பார்க்கறது?
ஆ
சட்டிக்கு கை வச்சு பார்க்கணும், எண்ணெய் வச்சுட்டாண்டு.
ஓ இல்லாட்டி கையை பொறி எடுத்துரும்.
அப்போ எப்படி வெங்காயத்தை போட்டு பார்க்கணும்.
கையே கை கையே பொறி பட்டுரும், கையே பொறி பட்டுரும் அம்மா.
சரியா?
வா ஆசையா இருக்குங்க,
ஆசையா இருக்குங்க. என்னத்தை பார்க்க உங்களுக்கு ஆசையா இருக்கு?
வெங்காயத்தை போட ஆசையா இருக்கு.
வெங்காயத்தை போடியா?
ம் நான் அப்பமாங்க நான் சமைச்சு கொடுத்துக்கிறேன் அம்மா.
ஓகே ஓகே, சமைச்சு கொடுப்பாங்க. சரியா? இப்போ முதல்ல என்ன செய்வோம், வெங்காயம் போட்டுட்டா நல்லா இதை வதங்க விடுவோம். அஸ்மி, இந்த வெங்காயம் வேகமாக வதங்கணும்னு சொன்னால் என்ன செய்யலாம் சொல்லுங்க அப்போ.
ஆ
வெங்காயம் வேகமாக வதங்கணும்னு சொன்னால் என்ன செய்யலாம் சொல்லுங்க.
உப்பு போடணும்.
சூ பிள்ளை தெரிஞ்சிருக்கடாப்பா. உப்பு போடணும். எந்த உப்பு போடணும்? அது
அந்த வெறும் உப்பு,
அதான் இருக்கு. ஓகே, தூள் உப்பு போடணும் அஸ்மி.
தூள் உப்பு போடணும்.
ஓகே, இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். சரியா?
இப்போ பார்த்தீங்கன்னா மெஸ்ஸி ஆறு மணிக்கு ஸ்கூல் கொண்டு போவோம்.
ஸ்கூல் கொண்டு போகிறான் பாருங்க மெஸ்ஸிய. ஆ பா ஆ என்ன என்ன தள்ளி விடுறதா உங்களை?
அப்படின்னுப்பா. ஐயோ
ஆ பாப்பா. சு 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 எந்த ஸ்கூல்?
அஞ்சு.
அச்சியங்குளம் ஸ்கூலா?
அப்ப இல்லை, நான் முதல் படிச்சேன்.
என்ன டீச்சர் நீங்க யாரு அவருக்கு?
அவருக்கு நான் அம்மா.
அம்மாவா? அம்மா என்ன பிள்ளை அளவுல இருக்கு? பிள்ளை கொஞ்சம் பெரிய பிள்ளையா இருக்கு. ஆ
ஐயோ அம்மாண்டா பெருசாதான்.
நீங்க அக்கா, அக்கா தான் ஏத்திட்டு போறது.
அக்கா ஏத்திட்டு போற விடிய காலமா இவனை நான் தான் ஏத்திட்டு போறேன்.
ஆனா மெஸ்ஸி நீங்க எங்க போறீங்க? வீட்டை அவன் வீட்டை போறேன், அக்கா பள்ளிக்கூடம் போறான்.
பள்ளிக்கூடம்
பாத்தீங்கன்னு சொன்னா இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருக்கிற நேரத்தில் என்ன செய்ய போறோம்னு சொன்னால், வெங்காயத்தை வந்து கரையாக ஒதுக்கி போட்டு அது ஒன்றும் ஒதுங்கு படவில்லையே. உள்ளியையும் இந்த உள்ளியையும் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணுவோம்.
கருவேப்பிலை ரப்ப. ஓகே, இது அப்படியே நல்லா வதங்கி கொண்டிருக்கட்டும். அப்படியே எங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு வந்து முட்டைக்கு வந்து கொஞ்சம் உப்பு போடுவோம் நாங்கள். என்னென்னு சொன்னால் உப்பு போட்டால் தான் உப்பு வந்து முட்டையில் சுவரும். ஓகே
நீங்கள் அப்போ அதுக்கு எறிஞ்சீங்க கருவேப்பிலை.
ஓகே, உப்பை போட்டு கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். ஓகே ஓகே, இப்போ என்ன செய்ய போகிறேன் என்றால் என்ன செய்ய போகிறேன்னு சொல்லுங்க அப்போ.
முட்டை ஊற்ற போகிறீங்க.
யா
நல்லையா?
யா ஜா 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 ஜா. சரியா?
ஹலோ மேடம், நான் ஹோட்டலுக்கு வந்திருக்கோம். சிக்கன் ரைஸ் தரலாமா? மட்டன் மட்டன் மேடம், நாங்க ஹோட்டலுக்கு வந்திருக்கோம் மேடம்.
ஓய், நீங்க இது சிக்கன் ரைஸ் இல்லை, எங்கள்கிட்ட காசு கொஞ்சம் தட்டுப்பாடு, அதனால நாங்கள் முட்டை ரைஸ் தான் போடுவோம் எங்களோட ஹோட்டலில்.
சிக்கன்
உங்களுக்கு வேணுமெண்டா சொல்லுங்கள். இதை வந்து நல்லா வந்து அப்படியே புட்டு மாதிரி அப்படியே வறுத்து வறுத்தெடுப்பேன். சரியா? இவ்வளோ முட்டை பாருங்க, புட்டு மாதிரி பாருங்க. இதை வந்து புட்டு பதத்துக்கு வரும்.
அது கணக்க போடாதீங்க. போட்டு எடுத்து சாப்பிடுவீங்க என்ன பார்த்து.
இதை போட பழகிட்டா போய் ஒரு ஹோட்டலில் வேலை செஞ்சிருவாங்க. எப்படி அடிப்பாங்க ரைஸ்? நம்ம அந்த ரைஸ் போடுறாக்களுக்கெல்லாம் பயங்கரமாக கை நோவுமே. எனக்கு ரைஸ் போடுற சட்டி இல்லாதான் பிரச்சனை எனக்கு இதில். இல்லாட்டி நான் வடிவாக போடுவேன் தெரியுமா? சும்மா ஒற்றை கையால் ஆட்டி ஆட்டி. ம்
இந்தா பிடிச்சு கொண்டு ஆட்டு.
ம் அடுப்பாடு தானே.
வாங்க, எங்களுடைய தம்பி ஒரு ஆள் வந்து நிற்கிறார், பீட்டா தம்பி. இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இதுக்கு கட்டாத்தூள் போட போகிறோம். ரைஸ் போட தெரியுமா தம்பி உனக்கு?
யாருக்கு? எனக்கு எனக்கு முட்டையே பொரிக்க தெரியாது.
நான் கேட்டது முட்டை பொரிக்க தெரியுமான்னு இல்லை, ரைஸ் போட தெரியுமான்னு தான் நான் கேட்டது.
இல்லை இல்லை,
போட்டா சாப்பிட
அதெல்லாம் தாராளமாக போகும்.
சரியா? இன்னும் கொஞ்சம் போடுவோம்.
போட்டால் தான் உரைக்கும்.
உரைக்கும் அவ்வளோ சாப்பாட்டுக்கு. சியானா என்ன பாடுற?
Pepper powder.
ஓ பெப்பர் பவுடர் பார்த்தீங்களா, மறந்து போனேன்.
இதுக்கு தான் இப்படியா நாக்கள் பக்கத்தில் இருக்கு.
அதுதான் வச்சிருக்கோம் பண்ணுறது. அந்த சோறு இருக்குல்ல, சோறு, அந்த சோறு அவ்வளோத்துக்குமே இதுதான் உரைப்பு.
ம்
விளங்குதா? முட்டைக்கு மட்டும் உரைப்பில்லை. ஓய்
போடும் அதுதான் நல்லா போடும்.
கடைசியாக தூள் தூவும் அது.
சரியா? பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி புட்டு மாதிரி நல்லா வந்திருக்கு பாருங்க. நமக்கு என்ன உரைப்பு கொஞ்சம் காணாம தான் கிடக்கு. சரியா?
ம்
இப்போ என்ன செய்ய போகிறோம்டா, அடுப்பு அப்படி நிப்பாட்டிட்டு நீங்கள் வதக்க போனீங்கண்ணே இதை.
வதக்குறீல்ல நீங்கள் போடும்.
நாங்கள் வந்து லீக்ஸை வந்து மேலால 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 லீக்ஸையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். மெல்லிய சூட்டோட.
அதுக்கு உப்பு
அது காணாடி போடுறது தானே தூளுப்பு.
பெரிய சட்டியன்னா நல்லா இருக்கும்.
ம் சட்டி இல்லாதான் பிரச்சனை, இல்லாட்டி எங்கள் இது ரைஸையும் இதுக்குள்ளேயே போட்டுக்கலாம். சரியா? இப்போ என்ன செய்ய போகிறோம் என்றால் கேரட் வாங்க, கேரட்டையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். இப்போ இதுக்கே உரைப்பு காணாமல் இருந்துட்டு இல்லை, கொஞ்சம் கட்டத்தூள் போடும்.
ம் உப்பு தூளெல்லாம் போடும்.
கட்டத்தூள் போட்டு உப்பு தூளும் போடுவோம். உங்களுடைய ரைஸ் மிக்ஸ் எல்லாத்தையுமே போடும் கேரட் என்ன. ஓகே, இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இதை கொஞ்சம் நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணி பார்த்துட்டு இதுக்கு உப்பு காணுமா தூள் காணுமான்னு பார்ப்போம். உப்பா கட்டர் தூள் கொஞ்சம் முறைப்பாக இருக்கத்தானே வேணும். காணாடி நாங்கள் வந்து போடுவோம். மற்றது என்ன ஒரு விஷயம் போட மறந்துட்டேன். மறந்து மறந்து போடணும். வயசு போன நேரத்தில் மறக்கிறேன்னா நீங்களும் பக்கத்தில் சொல்லி தருவோம் இல்லை என்னன்னு சொல்லுங்க.
என்னது? உப்பா? உப்பா?
இல்லை
அந்த பா- இது கொளிச்சு போ
கோழி
ஓ மஹி பவுடர்.
நெய்ப்பா விடு.
இப்போ உப்பு போடணும். அடுப்பு கொஞ்சம் ஒன்று உப்பும் போட்டு அடுப்பு கொஞ்சம் போட்டுட்டு கோழி சூப் வந்து வாங்கியிருக்கிறோம். உப்பு மற்ற வந்து அப்படியே வந்து கொஞ்சம் சூப் சூப் கட்டி மகி சூப் கட்டி நல்லா உருத்தி போட்டு விடுவோம். இது வந்து டேஸ்ட்டாக இருக்கும். போட்டுட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணுவோம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து கொஞ்சம் தூள் கட்டர் தூளும் மிளகு தூளும் போட்டிருக்கோம். வேணும்னு சொன்னால் உரைப்பு கொஞ்சம் காணாதபடியாக இதை நல்லா மிக்ஸ் பண்ணி போட்டு நாங்கள் வந்து அப்படியே ரைஸை வந்து போட்டு நல்லா கிளறி விடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து ரைஸை வந்து போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுவோம்.
ஒன்று தாங்க மேம். சுதி கொண்டு வாங்கப்பா.
இப்படி போட்டு மிக்ஸ் பண்ண போகிறோம் தெரியுமா?
எப்படி? அது அந்த step by step.
Step by step. Yeah okay okay அடுத்தது சோறை வந்து நல்லா போட்டுட்டு திருப்பி பாக்ஸை போடுவோம். கேரட் கூட மாதிரி தெரியுதுண்ணே.
ம், நல்லா இருக்கும்.
அடுத்தது சோறை போடுவோம். ம் போட்டுட்டு அப்படியே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிடும். சரியா? ம் ஓகே, இப்போ வந்து நல்லா வந்து எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணுவோம். ஓகே, இதை நல்லா மிக்ஸ் பண்ணுவோம்மா. பயங்கர சூடாக இருக்குது சோறு. உரைப்பெல்லாம் காணமாக இருக்குமா? உரைப்பு கொஞ்சம் பத்தாத மாதிரி இருக்குது. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய ரைஸ் வந்து ரெடி ஆயிட்டு. பார்த்தீங்களா? பயங்கர சூடு. எப்படியும் இது ஒரு எத்தனை பேர் இருக்காங்க? இருபது முப்பது பேர். ம் நன்றிங்கோ. தெரியல கணக்கு. ஓகே, வைங்க கேக்கு. அஸ்வேச நிப்பாட்டுங்க.
அம்மா அம்மா, நான் வ- இந்த சட்டை வடிவா இருக்குதானேம்மா?
கேட்டுனா
அம்மா, இந்த சட்டை வடிவா இருக்கான்னு பாருங்கம்மா.
நல்லா இருக்கும்.
அம்மா, இந்த அம்மா இந்த சட்டை வடிவா இருக்கான்னு பாருங்க.
ம் படியா.
அது சொல்லல, நான் தானே கேட்க போறேன்.
ஓகே,
ஓ, எஸ்பி தானே கேக் போட்ட போறாவா எனக்கா?
இல்லை நீங்கள் வாங்கினீங்க கேக்கோ.
இல்ல அண்ணா.
ஹாப்பி birthday அம்மா.
நல்லா இருக்கா?
ம்
ஹாய், என்ன
பட்டு லைக் பண்ணி வாங்கினேன்.
ம்
அப்போ அது
கொழும்பு தான், கொழும்பு தான்.
ஜிம்மே சிக்கிச்சா
பெட்டாக்கையும் பெட்டாக்கை அடுத்தது மகாராணி
இதுல கொளுத்தினா நான் தெரிக்கு மட்டும் மண்ணல்ல.
கத்தி
ஓகே, விட்டுங்க.
சரி, அதில் போட்டோட
சரி, நான்
என்னைய சாட்டி கிடக்கு தானே.
வைக்கணும்.
ஓகே பா. அப்போ ஏன் சேசன்
நில்லுங்க மெஸ்ஸி, அங்கே வந்து நில்லுங்க.
மெஸ்ஸி அங்கால போய் நில்லுங்கோ. அப்பம்மா கேக் வெட்ட நில்லுங்க. எல்லாரும் பையன்தாச்சு. மெஸ்ஸி ஓடி வருது.
அது பத்த வைக்கல.
நீங்கள் அப்படியே வாங்க.
ம் ஓகே, அப்படியே கேக்கை ஆ மெழுதுரியும்.
ஊதுவோம்.
ஓ
பட்டுங்க.
ஆ படிங்க. Happy birthday to Suyana. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Kumudha, happy birthday to you.
சாப்பிடுறதோட பேரை சொல்றீங்க.
அது சரி, முக்கியமான கட்டத்தில் மாமா காணையில் எங்க மாமா
ஒரு ஆள் என்ன வரையில
மாமா வேலை இப்போ ரோடுல.
வேலை தான் வேண்டிய இப்போ பாப்பேன்.
வேலைக்கு போயிட்டு அவங்க பாப்போம், உங்களை பாப்போம் இருக்கா. ம் இந்தாங்க பிடிங்க. அது நல்லா தான் இருக்கு. தலையை கொஞ்சம் கொடுத்துருங்க.
எடுத்துட்டியா போட்டோ?
ம் ம் ம்
கேக்கு கேக்கு. ம் ம் இங்க கேக்கு.
ஆ
என்ன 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 மெசேஜ் இல்லை என்ன? உன் கேக்கு வேணாமா?
ம்.
முடி முடி.
பத்தி
ம் நீங்கள் இருங்க.
தெரியுமா?
ம் ஃபோட்டோ எடுங்க ஜேசன்.
இங்கே வாங்க, நீங்கள் இங்கே.
வாய்க்க தீத்தோணும் கேட்க வச்சு ஃபோட்டோவுக்கு போஸ்ட் கொடுக்குறேல. ம் ம் வடிவான படி அந்த உன்னைய முதலே காட்டிட்டேன் போ.
இங்கே வா.
நீங்க அங்கால எனக்கு இங்கால பலம்.
எல்லாம் பிரேட்டி வச்சுக்கிறாங்க. அஸ்மி இந்த கரண்ட் செலவு கிண்டாவோ.
இது புக்க போல எனக்கு எனக்கு.
டேய்
வாங்க, இங்கே வாங்கி வை. ஆ, வாங்கி வை.
ஆ
சியான் சித்தா
வைங்க, அங்கே வைங்க.
யாருக்கு பிறந்த நாள்?
அதான் தெரியல
அஸ்மியை ஜூம்ல போடுங்க நீ.
என்ன. ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் கேக் எல்லாம் வெட்டி முடிஞ்சு சாப்பிட்றோம். முட்டை ரைஸ், அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சிக்கன் சிக்கன் பீஸ் என்ன ஸ்மி?
சிக்கன் பீஸ் அம்மா செஞ்சு காட்டுறாங்க.
எப்படி ரைஸ்? அது எல்லாத்துக்கும் தலையாட்டம்.
அம்மா அம்மா சூப்பர்.
சூப்பரா.
யார் சமைச்சது?
வெங்காயம் எடுத்துனீங்களா?
சித்தியா?
வெங்காயங்கள்
ஆ வெங்காயம் மட்டும் இல்லை, வெங்காயங்களா அடுத்துட்டேன் அடுத்துட்டேன்.
ஆறு மணிக்கு யார் சமைச்சது? சித்தியா?
ம் சித்தி தான் சமைச்சவா? நல்லா இருக்கா?
சமைக்கிறாங்க.
அஸ்மி எல்லாம் தெரியும். நான் திருப்பி ஒரு கண்ட வாயால் சொல்லணும் கேட்க அம்மாட குரல் கேட்க ஆசை அஸ்மி.
ம்.
ம் ஓகே சாப்பிடுவோம். ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு மாமியின் பிறந்த நாளை வந்து நாங்கள் வளமையாக வந்து சிறப்பாக கொண்டாடுறோம். நாங்கள் இன்றைக்கு அவாமே வந்து கொஞ்சம் டல்லா நின்றவா. ஆனாலும் இருந்தாலும் வந்து சும்மா நார்மலாக கேட்க வட்டி ரைஸை போட்டு வடிவாக கொண்டாடிட்டோம். ஆனால் இது வரைக்குமே ஒரு கிஃப்ட்டும் கொடுக்கலையேன்னு யோசிப்பீங்க. உண்மையாக கிஃப்ட் கொடுக்கல தான். ஏன்னு சொன்னால் கிஃப்ட் வாங்க போக மட்டும்தான் நேரம் போயிட்டுது. ஏன்னா இந்த ரைஸ் போட்டபடியாக கொஞ்சம் லேட்டாக போயிட்டு அதனால வந்து நாங்கள் வந்து கையில் இதாக காசாக கொடுப்போம். அவன் வந்து தானே விரும்பின வந்து எடுக்கலாம். அவ்வளோத்துக்கு இல்லை பிடிச்ச துணி எடுத்து வடிவாக தைக்கட்டு. ஓகே ஆளையும் கூப்பிட்டு நாங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்ளும். வாங்க.
உங்களோட மகன் தந்தவர் சரியா? என்னண்டா ஏன் இன்றைக்கு என்ன வளமையை விட இன்றைக்கு கொஞ்சம் டல்லா இருக்கிறீங்க? ஒவ்வொரு வருஷம் சொல்லுவா எல்லாரும் சேர்ந்து நின்று செய்வோம், எல்லாரும் சேர்ந்து. ஆனால் ஒவ்வொரு வருஷம் எல்லாரும் சேர்றதுக்கு வாய்ப்பே கிடைக்கிறீங்க. என்னன்னு சொன்னா ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு வேலை போறதால வந்து அந்த எல்லாருமா சேர்றதுக்கு வந்து வாய்ப்பே கிடைக்கிறீங்களே. என்ன நீங்க என்ன கதை வளமையா கதைப்பீங்க, என்ன கதைக்கிறீங்களே இல்லையே?
என்ன கதைக்கிற ஒரு தரம் ஆக்கள் இல்லை தானே, எல்லாரும் அப்படி இப்படி போயிட்டுனா அப்போ அதில் வளமையாக நீங்கள் நடுக நிற்கிறது
போயிட்டுனா கொஞ்சம் கவலையா இருக்கு. நீவா வந்துட்டா ஓடி. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் சிம்பிளாக நார்மலாக வந்து பிறந்த நாளை வந்து
நடுக நீ என்ன செய்கிற வயசு போயிட்டுது நீ இப்படியே சின்ன ஆக்களுங்க. அஸ்மியோட பிறந்த நாள் பெருசாக செய்வோம் என்ன மற்ற அவாட மகள்கிட்ட செய்யத்தானே வேணும்.
அஸ்மிக்கு நீ செய்கிறதே இல்லை. ஓ மகள் அவாவுக்கு வந்து இந்த முறை he birthday தானே, அது செய்யத்தானே வேணும் பெருசா.
பெருசாக செய்வோமே நான் அத்தையோட பிறந்த நாள் என்ன
என்ன
வேணும் இந்த படி பெருசா.
ம்
அஸ்மிக்கு வந்து இனி செய்யலைன்ற ஒரு முடிவு எடுத்திருக்கு. நெடுகளும் செய்யக்கூடாது அஸ்மிக்கு. இனி அஞ்சு வயசு கொஞ்சம் சிம்பிளாக செஞ்சா நெடுகளும் செய்யக்கூடாது அஸ்மி. இனி வந்து அஸ்மிட்ட பத்தாவது பிறந்த நாள் செய்வோம். என்ன
இல்லை அத்தையோட பிறந்த நாளுக்கு வந்து விட்டுட்டோம். ஆ சரி சரி செய்வோம் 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 செய்வோம்.
ஆ சரி, அஸ்மிக்கு செய்வோம், அஸ்மிக்கும் செய்வோம். சரியா? ஓகே, அதோட வந்து நான் வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். என்ன முடிய முடிப்போம் என்ன?
ம்.
ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பண்ணுங்க.
இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் நான் உங்கள் சஜி.
பாய்.